நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் உள்ள திருவெண்காட்டில் ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர் ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகை திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் காசிக்கு நிகரான திருக்கோயிலாக கருதப்படுகிறது. இந்த கோயில் ஆதி சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலோட வடக்கு புறத்தில் கிழக்கு நோக்கியவாறு அம்மன் சந்நிதியும் அதன் அருகில் நவ கிரகங்களில் ஒன்றான புதனுக்கு இங்கு தனி சந்நிதியும் அமைந்துள்ளது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த இரு சந்நிதிகளுக்கும் எதிர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்த குளம் அமைந்திருக்கு. அந்த தீர்த்த குளத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த தீர்த்தத்தோட பேர் சந்திர தீர்த்தம். இந்த சந்திர தீர்த்த குளத்திற்கு எதிர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கிய சந்திர தீர்த்த சந்நிதி ஒன்று அமைந்திருக்கு. அதுக்கு பக்கத்திலே பார்த்தோன்னா மிக பழமையான ஆலமரம் ஒன்று இருக்குது. இங்கே தான் rudhrapadham இருக்குது. அந்த rudhrapadham இருக்கக்கூடிய இடத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய சந்நிதி விநாயகருடைய சந்நிதி. இதுதான் இந்த rudhrapadham என்று சொல்லக்கூடிய சிவனுடைய பாதம். சைவ சமயத்தை பற்றி அறிவதற்கு அடிப்படை ஆதாரமாக வேதங்கள் இருக்கின்றன. அந்த வேதத்தில் சிவன் என்ற சொல் நேரடியாக குறிப்பிடப்படலை. அதற்கு மாறாக ருத்ரன் என்றே வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ருத்ரன் என்ற சொல் சிவனை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஆகவே வேத கால கடவுளாக ருத்ரன் இருந்திருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. இந்த ருத்ரனுடைய பாதம், அதாவது சிவனுடைய பாதம்தான் இங்கு உள்ளது. காசியில் விஷ்ணுவின் பாதம் இருக்கிறது. இந்த திருவெண்காட்டிலே சிவனுடைய பாதம், அதாவது ருத்ரபாதம் இருக்கிறது. இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கும்போது நிறைய பக்தர்கள் வந்து இந்த சந்நிதியில் வணங்கிட்டு இருக்காங்க. ருத்ரபாதத்தை வணங்கக்கூடிய அந்த காட்சியை நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். காசியில் உள்ள விஷ்ணு பாதத்தை வணங்கினா எவ்வளவு நற்பலன்கள்லாம் கிடைக்குமோ அதே மாதிரி மூன்று மடங்கு நற்பலன்களை இந்த திருவெண்காட்டில் உள்ள சிவனுடைய பாதத்தை வணங்கும்போது கிடைக்கும் என்று வரலாறு கூறுகிறது. இந்த ருத்ரபாதம் இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு அப்படி என்னதான் மகிமை என்று நமக்குள் ஒரு கேள்வி எழும். அதற்கும் ஒரு பதில் உண்டு. இந்த திருவெண்காடு தலத்தில் உள்ள இந்த இடத்திற்கு வந்து மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யும்போது புண்ணியங்கள் வந்து சேரும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அதை போலவே முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்து விட்டு போயிருந்தாலும் இந்த தலத்தில் rudhrapadham இருக்கும் இடத்திற்கு வந்து சிரார்த்தம் செய்து முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் அருளையும் நற்பலன்களையும் பெறலாம் என்பதும் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது.
இங்குள்ள ருத்ரபாதத்தை வணங்கும்போது இருபத்தி ஓரு தலைமுறையினர் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. ஆகவே காசிக்கு நிகரான இந்த கஷேத்திரத்திற்கு வந்து ருத்ரபாதத்தை வணங்கி சிவன் அருளை பெறுவோம். நலம் பல பெற்று நாமும் நீடு வாழ்வோம். தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்தில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகளாய அமாவாசை போன்ற தினங்களில் அதிக அளவில் பக்தர்கள் கூடி தங்களுடைய முன்னோர்களுக்கு செலுத்த வேண்டிய கடன்களை செலுத்தி வருகின்றனர். அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கர்மாக்களையும் செய்து வருகின்றனர். அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வருகின்றனர். ஆகவே காசிக்கு நிகராக போற்றக்கூடிய இந்த தலத்திற்கு வந்து ருத்ரபாதத்தை வணங்கி நாமும் நலம் பல பெறுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.